வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவுத்துறையில் காலியாக உள்ள கம்ப்யூட்டர் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் மற்றும் ஸ்டில் கேமரா ஆபரேட்டர் பணி நியமனம் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பத்திரப்பதிவுத்துறையில் அவுட் சோர்சிங் முறையில் பணி நியமனங்கள் குறித்து மதுரையைச் சேர்ந்த பிரமுகர் முகமது மஜீத் என்பவர் மதுரை ஹைகோர்ட்டில் பொதுநல வழக்கு தொடர்ந்துள்ளார். அவரது மனுவில் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகங்களில் அவுட் சோர்சிங் முறையில் கம்ப்யூட்டர் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர்கள் மற்றும் ஸ்டில் கேமரா ஆபரேட்டர்கள் பணியிடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஒரு தனியார் நிறுவனம் மூலம் தேர்வு செய்யப்பட்டு பலர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. பொது வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கும் இளைஞர்களை பாதிக்கும். இதற்கு முன் நகல் எழுதுபவர்கள் மற்றும் பிரிவு எழுத்தர்கள் இதுபோல் தற்காலிக அடிப்படையில் நியமிக்கப்பட்டனர். பின் அவர்கள் வரன்முறைப்படுத்தப்பட்டனர். தற்போது அயலர் பணி, அதாவது அவுட் சோர்சிங் மூலம் மேற்கொள்ளப்படும் ஆட்சேர்ப்பு நடைமுறை இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது. அரசு பணியில் நியமனங்கள் மேற்கொள்ள டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடத்துகிறது. அதனிடம் பத்திரப்பதிவுத்துறை ஆலோசனை நடத்தி பணியாளர்களை தேர்வு செய்யாதது சட்டப்படி ஏற்புடையது அல்ல. டிஇஓ மற்றும் எஸ்இஓ, அதாவது computer data entry operator, still camera ஆபரேட்டர்களுக்கு சிறப்பு தொழில்நுட்பத்தில் நிபுணத்துவம் இல்லை. இவர்கள் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பதிவு செய்கின்றனர். தற்காலிக அடிப்படையில் குறைந்த சம்பளத்தில் பணி புரிவோரால் பல நடைமுறை சிரமங்கள் ஏற்படும். பொறுப்புணர்வு சேவையில் தரம் இருக்காது. இதை செய்வதற்கு நிரந்தர பணியாளர்கள் தேவை. மாவட்ட பதிவாளர்கள் பணியிடங்களை பல ஆண்டுகளாக நிரப்பப்படவில்லை. விதிகளின்படி டிஎன்பிஎஸ்சி மூலம் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர்கள், கேமரா ஆபரேட்டர்கள் மற்றும் பிற பணியிடங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்ய வேண்டும். மாவட்ட பதிவாளர் உள்ளிட்ட அனைத்து காலி பணியிடங்களிலும் டிஎன்பிஎஸ்சி மூலம் நிரப்ப வேண்டும். இதை தவிர்த்து வேறு வகையில் பதிவுத்துறையில் சேர்வு செய்யப்பட்ட பணியாளர்களின் விவரங்களை தாக்கல் செய்ய உத்தரவிட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த வழக்கில் நீதிபதிகளான R Subramanian, L Victoria Gowri அமர்வில் விசாரணைக்கு வந்தது. விசாரணையை தொடர்ந்து மனு தொடர்பாக வணிக வரி மற்றும் பதிவுத்துறை செயலருக்கு நோட்டீஸ் அனுப்பி பதிவுத்துறை தலைவர் வரும் இருபத்தி ஒன்பதில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு இந்த வழக்கை ஒத்திவைத்தனர். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். பத்திரப்பதிவுத்துறையில் அவுட் சோர்சிங் முறையில் கம்ப்யூட்டர் டேட்டா என்ட்ரி மற்றும் ஸ்டில் கேமரா ஆபரேட்டர்கள் பணி நியமனம் குறித்து ஒரு வெளியான ஒரு அறிவிப்புக்கு மனுதாரர் முகமது மஜீத் என்பவர் தாக்கல் செய்ததற்குண்டான ஒரு விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.